Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி இடியாப்பம் ஆம்லெட் எப்படி செய்து பார்க்கலாம். நான் இடியா ரெண்டு இடியாப்பம் எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அது முட்டை நம்ம முட்டை ஒரு மசாலா போட்டு வ எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம ஆம்லெட் போட்டால் எப்போ ஆம்லெட் செய்ய போட்டாலும் தண்ணி ஊ கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதில் மிளகாய்த்தூள், நம்ம சால்ட்டு, மிளகுத்தூள் எது போடுறோமோ அந்த மசாலாலாம் அதில் தண்ணி ஊற்றி அதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் நம்ம சா ஆம்லெட்டு கொஞ்சம் சாஃப்டாக வரும். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். சால்ட்டு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி பொடிசாக சேர்த்து கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் வேணும்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாம் நான் வந்து சிக்கன் கிரேவி இருக்குது, அது சிக்கன் கிரேவி சேர்க்கறதுனால வெறும் மிளகாய்த்தூள், சால்ட்டு, கொத்தமல்லி போட்டுக்கிறேன். முட்டை மூணு முட்டை சேர்த்துருக்கிறேன். முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம முட்டை எது சிக்கன் கிரேவி இல்லைனாக்கா வெங்காயம், தக்காளி, கேரட் எல்லாம் கூட பொடிசாக திருவி போட்டுக்கலாம். நம்ம சிக்கன் கிரேவிக்கிறதுனால நம்ம வெங்காயம்லாம் சேர்க்காம ஒரு முட்டை, மிளகாய்த்தூள், சால்ட்டு, கொத்தமல்லி மட்டும் சேர்த்துக்கிறேன் பொடிசாக. மூணு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் கிரேவி இருக்குங்களா, அது சிக்கன் கிரேவி ஒரு அரை கரண்டி சிக்கன் கிரேவி சேர்த்துக்கலாம். அதில் பெரிய கரண்டியில் அரை கரண்டி சிக்கன் கிரேவி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஆம்லேட்டே நம்ம சப்ப அந்த பாலுக்கு தேங்காய் பால் இதெல்லாம் கொடுக்குறது இது மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்தா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் செய்து பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசை தவாவுக்கு வச்சுருக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு தோசை தவாவோட ஊற்றி எண்ணெய் ஊற்றின்னு சூடு ஏறினோம்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் ஆம்லேட், அதை ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா லேசாக, ரொம்ப மெலிசாக தேய்க்கக்கூடாது. தேய்ச்சோம்னாக்கா ஆம்லேட் வந்து மெலிசாக போட்டோம்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் கனமாக திக்காக இருந்தால் தான் சாஃப்டாக இருக்கும். நல்லா தேய்ச்சிட்டு இது மேலே சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு ஆம்லேட்டை ஊற்றிட்டு இடியாப்பத்தை தூக்கி மேலே இடியாப்பத்தை விட்டு நல்லா அழுத்தி ப்ரெஷ் பண்ணிடலாம். அப்படியே அழுத்தி விடலாம். இது மாதிரி அழுத்தி விட்டு மேலே மேலேயும் ஆம்லேட் ஊற்றிக்கலாங்க. அது மேலேயும் கொஞ்சம் முட்டை நம்ம மசாலா கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த முட்டையை மேலே ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தடவி விடலாம். ஒரு பக்கம் செவந்துருக்குன்னா திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டு எண்ணெய் பிற ஒரு பக்கம் முட்டை நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலர் ஆகணுன்னா எடுத்துடலாம். எடுத்துனா முட்டை இடியாப்பம் முட்டை ஆம்லேட்டு ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செய்து பாருங்க, கொஞ்சம் வித்தியாசமாக செய்து கொடுத்தா சாப்பிடுவாங்க. ரெண்டு பக்கமும் ப்ரௌன் கலர் ஆகிட்டோன்னா எடுத்துடலாங்க.
இது வந்து இடியாப்பத்தில் முட்டை இடியாப்பம், முட்டை இன்னொன்று இருக்கிறதுல இன்னொரு இடியாப்பமும் அது மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். எங்கள் ஊர் ஸ்பெஷல் வந்து இடியாப்பத்தில் வந்து ஸ்பெஷல் ரொம்ப சேமியான்னு சொல்லுவோம். முட்டை சேமியா, ஆட்டு ரத்த சேமியா, மீன் சேமியா, சிக்கன் சேமியான்னு ரொம்ப ஃபேமஸ்ஸு. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊரில் ஃபேமஸ் இதுதான். இந்த மாதிரி முட்டை இடியாப்பம் முட்டை ஆம்லெட் எப்படி இதுன்னு போட்டு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நல்லா ப்ரௌன் ஆனால் எடுத்துடலாம். இடியாப்பம் ஆம்லெட் ரெடி ஆகிடுச்சி. இந்த சின்ன சின்ன ஸ்லைஸ் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எப்போ ஆம்லெட் போட்டாலும் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு போக மிக்ஸ் பண்ணோம்னாக்கா சாஃப்டாக வரும் ஆம்லெட். இல்லைனாக்கா கொஞ்சம் ஆடாக இருக்கும். இந்த மாதிரி எப்படி நல்லா இருக்குது பாருங்க இடியாப்பம் ஆம்லெட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.